இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 3 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தென்மேற்கு வங்கக்கடல்ல நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 3 மணி நேரத்துல புயலாக வலுப்பெற இருக்கு என வானிலை ஆய்வு மையம் தற்போது அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்துல மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து இலங்கை திரிகோணமலைக்கு 260 கிலோமீட்டர் வடகிழக்கே இருக்கக்கூடியது. அதே போல நாகப்பட்டினத்திற்கு கிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுச்சேரிக்கு கிழக்கு தென்கிழக்கே 360 கிலோமீட்டர் தொலைவிலையும், தலைநகர் சென்னைக்கு தென்கிழக்கே 400 கிலோமீட்டர் தொலைவிலையும் மையம் கொண்டிருக்கிறது. இது அடுத்த 3 மணி நேரத்துல புயலாக வலுப்பெற இருக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக நேற்று மாலை வந்த அறிக்கையில இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக வலுப்பெறாது, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நவம்பர் 30ஆம் தேதி கரையை கடக்கும் என தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக மகாபலிபுரம் காரைக்காலுக்கு இடையே புதுச்சேரிக்கு மிக அருகில காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கரையை கடக்கக்கூடும் என தெரிவித்திருந்த நிலையில தற்போது காற்றினுடைய வேகம் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறதுனால இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று அடுத்த 3 மணி நேரத்துல புயலாக வலுப்பெற்று புதுச்சேரிக்கு மிக அருகில காரைக்கால் டு மகாபலிபுரம் இந்த பகுதியில கரையை கடக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இது கரையை கடக்கக்கூடிய தேதியை பார்த்தோம்னா நவம்பர் 30ஆம் தேதி பிற்பகல்ல, அதாவது மதியம் 1லிருந்து 3-4 மணிக்குள்ள அதனுடைய தொடக்கமானது புயல் கரையை கடக்கி தொடங்கி அதனோட கண் பகுதி முழுமையாக கரையை கடக்கக்கூடிய நேரம் வந்து 1 மதியம், நாளை மதியம் 1லிருந்து 4 மணிக்கு வரையில புதுச்சேரிக்கு மிக அருகில், குறிப்பாக சொல்ல வேண்டும்னா காரைக்கால்ல இருந்து மகாபலிபுரம் இந்த பகுதியில 70லிருந்து 80 கிலோமீட்டர் வேகத்துல மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்துல கூட இடையிடையே காற்றினுடைய வேகம் என்பது வீசக்கூடும் என தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அடுத்த புயலானது உருவாக வாய்ப்பில்லை, காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில இப்போது அந்த பெங்கால் புயலானது அடுத்த 3 மணி நேரத்துல வங்கக்கடல்ல உருவாகும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து தீவிர மழையினுடைய தீவிரத்தன்மையை வட தமிழ்நாடு, குறிப்பா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துல இன்று இரவு 7 மணியிலிருந்து அதிக கனமழையானது தொடர வாய்ப்பு இருக்கும் என தனியார் வானிலை ஆய்வாளர்களும் தெரிவித்து வருகிறார்கள். பிரகாஷ்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 3 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த புயலானது காரைக்கால் மகாபலிபுரம் இடையே கரையை கடக்கும் என்றும் வானிலை மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 3 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் கூட அவ்வப்போது வீச வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த புயலானது நாளை பிற்பகல் 1 மணி முதல் 4 மணி வரை அளவில் கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 3 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. இந்த புயலானது காரைக்கால் மகாபலிபுரம் இடையே கரையை கடக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புயல் கரையை கடக்கும் போது 65 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 3 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.